நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு அப்பா கவியரசு கண்ணதாசன் அவர்களோட தொண்ணூற்றி எட்டாவது பிறந்த நாள். நான் வந்து இன்னைக்கு ஆக்சுவலாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு தோணுச்சு, சரி நேயர்கள் நிறைய நேயர்கள் கேட்பீங்க அப்பாவை பற்றின விஷயங்கள் சொல்லி சொல்லி ஒரு பாட்டை போட்டு நிகழ்ச்சியை சொல்லுங்களேன், நீங்கள் பண்ணுற குக்கிங்கை பண்ணுங்களேன்னு. பட் பாட்டு வந்து இந்த காப்பிரைட்ஸ் ப்ராப்ளங்கிறதுனால நம்மளால் போட முடியல. ஸோ சின்ன சின்ன நிகழ்ச்சிகள்லாம் எனக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் சொல்கிறது. பட் இன்றைக்கி பிறந்த நாள் அப்படின்னோடனே சும்மா சின்னதாக உங்களோட பேசலாம், அப்பாவை பற்றி சொல்லலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த பதிவு. அப்பா அப்படின்னாலே எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் ஒரு சந்தோஷமான உறவுன்னு சொல்லலாம். அம்மா கிட்ட எப்படி தான் அட்டாச்சாக இருந்தாலும் அப்பா கிட்ட இன்னும் நமக்கு அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி. நான் தான் சொல்லுவேன், அம்மாவை பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு அப்படி ஆக்சுவலாக அந்த கேள்வி கேட்கக்கூடாதுமாங்க குழந்தைங்ககிட்ட. ஆனாலும் கேட்டால் எல்லா குழந்தையும் வந்து பொன் குழந்தைங்க குறிப்பாக அப்பாங்க. நான் தான் சொல்லுவேன், எனக்கு அம்மா மேலே ரொம்ப பாசம், ஆனாலும் ஒரு ஒரு நூலிழை அப்பா மேலே அதிகமாக இருக்கும் அப்படின்னு. அது என்னமோ தெரில, அப்படி ஒரு பாசம். அதே மாதிரி அந்த அப்பா அப்படிங்கிற போது அவர் ஒரு பெரிய ஆளுமையாக தான் பார்த்துருக்கோம். ஒரு பாலிட்டிஷியனாக பார்த்துருக்கோம், ஒரு பெரிய மகா மாபெரும் கவிஞராக பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் ஒரு ப்ரொடியூசராக பார்த்துருக்கோம், எப்படி வேணால் எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த அப்பா அப்படிங்கிற போது ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்துகிற உறவு. அதுலேயும் அப்பா கேட்கவே வேணாம், ரொம்ப ரொம்ப பாசமான அப்பா. ஒவ்வொரு பிறந்த நாளும் அப்பாவோடது வந்து ரொம்ப அப்படியே மகிழ்வான தருணங்கள் தான் சொல்லுவோம். ஏன்னா அப்போ நாங்கள் யாராவது கொண்டாடுறதோட கூட அத்தனை பேரும் அப்பாவோட பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. அப்பா வாழ்கிற நாள்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அப்பாவுக்கு வாழ்த்து சொல்லி அன்னைக்கு பூங்கொத்துகள் நிறைய, மாலை, அப்போல்லாம் பூங்கொத்தை விட மாலை தான் இருக்கணும், நிறைய மாலை, அப்புறம் வந்து பூவை எடுத்துகிட்டு வந்து அப்பாவுக்கு காலில் கொட்டிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறவங்க, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஸோ பக்கத்தில் இருந்து பார்க்குற போது ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்துகிற விஷயமா இருக்கும். அதே மாதிரி அரிசி போட்டுடுறேன், உல கொதிச்சிருச்சு. அப்பாவை வந்து ஆக்சுவலாக ஒரு பெரிய கவிஞராக பார்க்குறபோது அப்பாவோட முதல் ரசிகை வந்து எங்கள் அப்பத்தா, அப்பாவோட அம்மா. அவங்க தான் சொல்லுவாங்களாம். அதாவது அப்பா வந்து எல்லா குழந்தையும் பண்ணுற மாதிரி அப் அப்பத்தா வந்து மீன் பாத்திரத்தில் பாத்திரத்தில் மீன் போட்டு கழுவிட்டு இருப்பாங்களாம் குழம்புக்காக. அப்பா என்ன பண்ணுவாங்களாம், கழுத்தை பின்னாடி கட்டிக்கிட்டு அப்பத்தா கூட அப்படியே ஆடிக்கிட்டே ஆண் ஆட்டம் உன்னோட ஆட்டமும் பாட்டமும் ஆன சட்டிக்குள்ளே அடங்கிடும்னு மீனை பார்த்து சொல்லுவாங்களாம். அதாவது அந்த சட்டிக்குள்ளார தான் உன்னோட ஆட்டமெல்லாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அப்பத்தா சொல்லுவாங்களாம், என் மகன் ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பான் அப்படின்னு. அப்படி ரசித்து அப்பத்தா சொன்னதுனாலேயோ என்னமோ அவங்களோட வாக்கு பளிச்சு அப்பா வந்து ஒரு பெரிய மாபெரும் கவிஞராக இன்னைக்கு எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்பாவோட பிறந்த ஊர் வந்து சிறுகூடல்பட்டி, அப்பா ஸ்வீகாரம் போனது வந்து காரைக்குடி. அந்த அப்பத்தாவுக்குமே அப்பா அவ்வளோ பிரியமாக பாசமாக இருப்பாங்களாம் அப்பா ஸ்வீகாரம் போன வீட்டில் கூட. ஸோ அதுதான். அதே மாதிரி எங்கள் அம்மா வந்து அப்பாவோட அடுத்த ரசிகை. பார்த்திங்கன்னா அப்பா என்ன எழுதினாலும், அப்பா என்ன மேடை பேச்சு பேசினாலும் அம்மா எங்கேயாவது உட்காந்து அதை கேட்டுட்டு அப்பாவோட பாடல்களை ரசிச்சுட்டு, உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்லணும் அப்படின்னா அம்மா வந்து சொல்லுவாங்க, யாராவது பாட்டு நல்ல மற்ற கவிஞர்கள் யாராவது எழுதி அது பிரபலமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது அந்த பாட்டு அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. இது எழுதுறதுக்கு அவருக்கு எவ்வளோ நாள் ஆச்சோ, அது இதே இவர் எழுதியிருந்தாருன்னா ஒரு நாளே எழுதியிருப்பார், ஒரு மணி நேரத்தில் எழுதியிருப்பார் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்குவாங்க அம்மா. மற்ற கவிஞர்களை இழிவுபடுத்துறதுக்குங்கிறதுக்காக இல்லை, தன்னோட கணவர் பெரிய இதுங்கிறது அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அதை சொல்லிக்கிறதுல. அதே மாதிரி அப்பாவோட சந்தோஷமான தருணங்கள் நிறைய இருக்குது. நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம், பாடல்கள் வந்து அவரோட தத்துவ பாடல்கள் குறிப்பாக எப்படி பிறந்தது, அவர் வந்து ஒவ்வொரு தத்துவ பாடலுக்கு பின்னாடியும் ஒரு சோக கதை இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்ச வரையில ஒன்று ரெண்டு சோக கதைகள் இருக்கத்தான் இருக்குது. அதையுமே நம்ம வந்து நான் உங்களோட நிகழ்ச்சியெல்லாம் கூட சொல்லியிருக்கேன், நிறைய சேனல்லாம் சொல்லியிருக்கேன். அப்பாவோட கஷ்டங்கள், அப்பா ரொம்ப கஷ்டப்பட்ட போது எழுதுனது வந்து சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன் அப்படின்னு, சிரித்து கொண்டே அழுகின்றேன் அப்படின்னு வரும் அந்த பாட்டு. இந்த மாதிரி நிறைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து மனசில் வேதனையோடு எழுதின பாட்டு. அதே மாதிரி அம்மாவை நினச்சி எழுதின பாட்டு பார்த்தீங்கன்னா, சாதம் கொதிக்குது ஒரு நிமிஷம் பொங்கிட போது போல. அதே மாதிரி அம்மாவை நினச்சி எழுதின பாட்டு காலங்களில் அவள் வசந்தம். அம்மாக்குன்னு எழுதின பாட்டு இது, அம்மாக்குன்னு எழுதியிருக்கேன் அந்த பாட்டு அப்படின்னு அப்பா சொல்லும்போது அதை கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரி, அம்மாவை பற்றிலாம் எழுதியிருக்காங்களா, எங்களை பற்றிலாம் எழுதியிருக்கீங்களாப்பா அப்படின்னு கேட்டால் கிண்டலாக சொல்லுவாங்க, ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி, அந்த ஒரே ஒரு ராணி பெற்றால் ஒன்பது பிள்ளை, அதில் ஒன்று கூட உருப்படி இல்லைன்னொன்னே எங்களுக்கு நாங்களாம் சேர்ந்து அப்பாட்ட சத்தம் போட்டு, என்னப்பா அப்படி எழுதியிருக்கீங்க அப்படின்னா கிண்டலாக அப்பாட்ட சொல்கிறது. பட் விளையாட்டாக அப்பா சொல்கிற விஷயம். ஆனால் இதில் ஒரு சோகம் என்னென்னா, நிறைய பேர் சில பதிவுகள் போடுவாங்க, உங்கள் அப்பாவுக்கிட்ட நான் வந்து என்னை பற்றி எழுதி கேட்டேன், அதனால் அப்பா எழுதி கொடுத்தாங்க அப்படின்னு ரெண்டு மூணு பேர் அப்பாவோட கைப்படவே எழுதி வாங்கின கவிதைகள்லாம் போடும்போதெல்லாம் எனக்கு அப்பா ஐயோ நம்ம எப்படி இதெல்லாம் விட்டோம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். அப்பா கிட்ட கேட்டிருந்தா நிச்சயமாக எழுதி கொடுத்துருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க, பட் எழுதாமல் விட்டு போச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். அதே மாதிரி நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள்னு பார்த்தீங்கன்னா அப்பாவோட நாங்கள் இருந்த நாள், அப்புறம் அப்பாவோட பாடல்களில் பிறந்த கதை, அப்புறம் பாடல்களை பற்றி நிறைய விஷயங்கள் வெளி, அதாவது பாலிடிக்ஸில் இருந்தது, அரசியலில் இருந்தது, அதை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கலாம். பட் பிஹைண்ட் the ஸ்க்ரீனுங்கிற போது வீட்டுக்குள்ள நடந்த விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா அப்பா ரொம்ப ரசிக்கிற விஷயம், எந்த குழந்தையா இருந்தாலும் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அவங்களோட சந்தோஷமாக பேசி சிரித்து அவங்களுக்கு பற்றி ஒரு அவங்கள பற்றி ஒரு பாட்டு பாடி விளையாட்டாக இந்த மாதிரிலாம் அம்மாவை கிண்டல் பண்ணி பெரியம்மாவை கிண்டல் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணுற ஒரு இது. அதே மாதிரி ஊருக்கு எங்களோட ஊருக்கு வர்றது அப்படின்னா அப்பா வந்து நிறைய பிரயாணங்கள், அப்பாவோட போயிருக்கோம். அப்போ அங்கே இருக்கிற நிகழ்வுகள்லாம் சொல்லுவாங்க. அது கடைசியாக அப்பாவோட நாங்கள் போன போது அப்பாவோட சிறுகுடல்பட்டி கிராமத்துக்கு போனோம். அப்போ அப்பா வந்து அந்த சுமைதாங்கி கல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, ஊருக்கு வெளியில் சுமைதாங்கி கல்லெல்லாம் பார்த்துட்டு அப்பா சொல்லுவாங்க, அந்த நாளில் உட்காந்து நான் எழுதுவேன், எழுதுனது கவிதை எழுதுறேன், எழுதுனா உடனே எல்லோரும் விரட்டுவாங்க, இப்போடா பொழப்ப பாருடா, எதனா உட்காந்து இப்படி கவிதை எழுதுறேன் அதை எழுதுறேன் பொழப்பு கெடுத்துக்கிட்டு இருக்கேன்பாங்க அப்படின்னு. நல்ல வேளை அதை கேட்டுட்டு அப்பா வேறு எதுவும் உள்ள இது போயிருந்தாங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய கவிஞர் இழந்திருப்போம் அப்படின்னு தோணும். பட் அப் அதை இப்போ கூப்பிட்டு போய் காமிப்பாங்க, அவங்க தான் வாழ்ந்த வீடு, அப்போ அப்பா அவரோட அப்பா எப்படி இருந்தாங்க. பிறந்தது என்னவோ ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தில் தான். ஆனால் நாளாக நாளாக அது நொடிச்சு ஒரு சாதாரண நிலைமைக்கு தள்ளப்பட்டு அன்னன்னைய சாப்பாடு கொடுக்க கூட கஷ்டப்பட்டு வாழ்ந்து அதுக்கப்புறம் நல்ல நிலைமையில வந்த குடும்பம். பட் எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ப பார்க்குற போது தோணுது, வனவாசம் படிக்கிற போது தான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எத்தனை அவரோட பயணம் வந்து எவ்வளோ முள்ளும் மேடும் முள்ளுமா கல் முள்ளுமா அதில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை தாண்டி வந்திருக்காங்க. ஆனால் அத்தனையிலையும் அப்பா வென்று சாதிச்சு காட்டியிருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப வைராகியமான மனுஷன். ஸோ அப்பாவை நினைக்கிற போது எல்லாருக்கும் ஏற்படுத்துகிற எல்லாருக்கும் ஏற்படுற அந்த சிரிப்பு தான் எங்களுக்கும். இப்போ நினச்சிக்கிறோம் அவரோட மகளாக பிறந்தது, அவரோட குழந்தைகளாக பிறந்ததெல்லாம் பெரிய பாக்கியம் இந்த இந்த ஜென்மத்தில். இழந்த விஷயம் அப்பாவை பற்றின அப்படின்னா அவர்கிட்ட நாங்கள் தனிப்பட்ட முறையில் நான் ஃபோட்டோ எடுத்துக்கல. கல்யாண வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனில் இப்படி தான் எடுத்திருக்கோம். எங்கள் அப்பா எங்கள் கூடவே தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு அசட்டு நம்பிக்கை. அடுத்தது நான் நல்லா சமைச்சு தெரிகிற போது, எனக்கு சமையல் தெரிகிற போது அப்பா உயிரோடு இல்லை. அப்பா கிட்ட கேட்டு ஒரு கவிதை எழுதிக்கிறதுக்கும் தெரியலை. அதே மாதிரி அப்பாவோட நிறைய விஷயங்கள், அதாவது இந்த அப்பா கவிதை வந்து பிரவாகமாக கொட்டும், பாடல்கள் பிரவாகமாக கொட்டும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. எல்லாரும் பார்த்தவங்கெல்லாம் சொல்லும்போது சில நேரம் பொறாமையாக கூட இருக்கும். ஏன் எங்கள் அண்ணாலாமே சொல்லுவாங்க, ஒரு சுச்சுவேஷனை சொல்லிட்டா என்ன வேகமாக பாட்டு வரும் அப்படின்னு. அதெல்லாம் நாங்கள் பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. இதெல்லாம் இந்த இனி அது கிடைக்க போகிறதும் கிடையாது. அதனால் அது நினச்சி வருத்தப்படுறதை விட கூட சரி, கிடைச்ச வரையிலே அப்பாவோட அந்த வாழ்ந்த நாட்கள் எவ்வளோ அற்புதமான நாட்கள். என் கல்யாணத்தும் போது ஒரு அப்பாவாக பார்க்கணும் அப்படின்னா என் கல்யாணத்தும் போது அப்படியே சிரித்து சந்தோஷமாக விளைய வந்துக்கிட்டு இருக்காங்க. வரவங்களெல்லாம் வந்து சாப்பிட கூப்பிட்டு அந்த மாதிரிலாம் வச்சு அவ்வளோ சந்தோஷமாக பண்ணிட்டு இருந்தவங்க. நான் மாமியார் வீட்டுக்கு கிளம்புறேங்கிற போது என் பின்னாடியே அழுதுகிட்டு வந்த அப்பாவையும் நான் பார்த்தேன். ஸோ எல்லா விதத்துலேயும் அப்பா இன்னைக்கு வந்து தெய்வமாக நின்று எங்களை நல்ல வழி நடத்திட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பையும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எல்லாரும் கேட்கும்போது அவருக்கு அத்தனை குழந்தைங்களாமே, அவர் கஷ்டத்தில் விட்டுட்டு போயிட்டாராமே, பெரிய கடனில் ஒன்றுமே இல்லையாமே அப்படின்னா கடன் கஷ்டங்கள் இருக்க தான் இருந்தது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி எங்களை வாழ வைக்கிற அளவுக்கு அவர் சம்பாதிச்ச பணத்தில் ஒரு பகுதியை பெரியம்மாவும் அம்மாவும் சேர்த்து இன்றைக்கி குழந்தைங்கள நல்ல நிலைமையில வச்சுருக்காங்க. பட் எங்கள் அப்பா வந்து தானே இவ்வளோ சீக்கிரம் இறப்போம்னு நினச்சிருக்க மாட்டாரோ என்னமோ. ஆனால் அப்பாவோட சம்பாத்தியம் இன்றைக்கும் எங்களை வாழ வச்சிட்ருக்கு. அப்பாவோட ஆசை, பெரியம்மா அம்மா இவங்களோட ஆசைகளோட இன்றைக்கி நாங்கள் அத்தனை பேரும் நல்ல நிலைமையில இருக்கோம், நல்லா இருக்கோம். என்றைக்கும் அப்பா வந்து இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு எங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்குலாம் கூட, அடுத்த தலைமுறையினர் கூட அப்பாவோட அம்மாவோட பெரியம்மாவோட ஆசைகள் என்றைக்கும் இருக்கும். நாங்கள் நல்லா இருக்கோம். ஸோ நேயர்கள் கேட்டது சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு கோர்த்து சொல்ல தெரியல. பட் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த அப்பா பிறந்த நாளுங்கிறதுனால உங்கள்கிட்ட சின்ன சின்ன விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டு பகிர்ந்துட்டு இருக்கேன். ஸோ இதுதான். இதை கேட்டுட்டு நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் போடுங்க. மீண்டும் இதே மாதிரி நிறைய கோர்த்து வச்சுக்கிட்டு அப்பாவை பற்றி நிறைய பேசுகிறேன். ஸோ அப்பாவோட பிறந்தநாள் அன்னைக்கு உங்கள் எல்லாரையும் சந்தித்து இந்த விஷயத்தை சொல்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.